வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் சம்பந்தப்பட்ட தகவலுங்க. திருச்சி வயலூர் ரோடு சோமரசம்பேட்டை ஆர்டிமலை அந்த வழியாக தோகமலை செல்லக்கூடிய பைபாஸ்ல ஒத்தக்கடை என்ற பஸ் ஸ்டாப்பு பக்கத்துல மெயின் ரோட்ல இருந்து ஒரு மூணு பிளாட் டிஸ்டன்ஸ்ல அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிளாட் சம்பந்தப்பட்ட தகவல் தாங்க. இன்னும் அந்த பிளாட் வந்து சரியாக எந்த இடத்துல அமைந்திருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. திருச்சி சீனிவாச நகர் வழியாக வயலூர் ரோடு ஆர்டிமலை செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்ல அரியாவூர் ஒத்தக்கடை என்ற பகுதி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த பகுதியில் நீங்க வந்து ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த பிளாட் வந்து மெயின் ரோட்ல இருந்து பக்கத்துல இருக்கணும். ஃபியூச்சர்ல நமக்கு வந்து ஒரு லேண்ட் மார்க் கூட நம்ம வந்து ஒரு வீட்டை கட்டணும் அல்லது ஒரு பிசினஸ்க்காக ஒரு இடத்தை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த இடம் வந்து சரியான ஒரு தேர்வாக இருக்கும். அந்த இடம் வந்து சரியாக எந்த இடத்துல அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அரியாவூர் ஒத்தக்கடையில அந்த முக்கியமான ஒரு நான்கு ரோடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல கூட ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது பாருங்க. இந்த பேக்கரிக்கு அப்படியே பின்பகுதியிலேயே அந்த பிளாட் வந்து அமைந்திருக்கிறதுங்க. மெயின் ரோட்ல இருந்து ஒரு மூணாவது அல்லது நாலாவது பிளாட் டிஸ்டன்ஸ் அதுக்குள்ள தாங்க வரும். இந்த பிளாட்டோட மொத்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது சதுரடிகள் இருக்குதுங்க. அதாவது லேஅவுட்டு படி வந்து பார்த்தோம்னா மூன்று பிளாட்டுகளாக அது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரே டாக்குமெண்டா இருக்குதுங்க. கிளியரான டாக்குமெண்ட், பட்டா எல்லாமே தனிப்பட்டா இருக்கிறதுங்க. அரியாவூர் ஒத்தக்கடை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நாம இந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லொக்கேஷனை நம்ம வந்து பார்க்குறோம். நமக்கு இந்த இடம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஃபைனலாக நம்ம வந்து பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அரியாவூர் ஒத்தக்கடை பகுதியில் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் நல்ல ஒரு லேண்ட்மார்க்கோட அமைந்திருக்கக்கூடிய இந்த பிளாட்டை நீங்கள் வந்து பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த பிளாட் சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு இது போல் ஒத்தக்கடை பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிளாட் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வந்து கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.